எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி பெருக்கு பற்றிய தகவல். இந்த ஆடி பெருக்கு என்னைக்கு வருது, ஏன் இதை கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை இந்த ஆடி பெருக்கு வருது. தெய்வ வழிபாடுக்கென்றே அமைந்தது தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதனால் உணவு உற்பத்திக்கு தேவையான நடவு பணிகளுக்கும் ஏற்ற மாதமாக இருக்குது இந்த ஆடி மாதம். நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க. அந்த நீர் மழையாக நமக்கு கிடைக்கும் பருவ காலத்தில் ஆடி மாதம்தான் தொடக்க மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் தான் நம்ம ஆடி பெருக்க கொண்டாடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் புண்ணிய நதிகள் பெருக்கெடுத்து ஓடி வரும். அந்த சமயத்தில் அதை ஒரு தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன்னா அது நமக்கு வாழ்வாதாரத்தையும் விளைச்சலையும் தருகிறது. அதனால் அதுக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் நம்ம அந்த நதிகளுக்கு வழிபாடு செய்கிறோம். அன்றைய தினத்தில் வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்களும் புதுசாக திருமணமான பெண்களும் புது தாலி மாற்றிப்பாங்க. அந்த நதிக்கு பூ தூவி மஞ்சள், குங்குமம், வளையல், காதோலை, கருகமணி எல்லாத்தையுமே அந்த நதியில் ஓட விடுவாங்க. ஒரு விளக்கும் ஏற்றி அதோட ஓட விடுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நதிக்கரையில் இருக்கக்கூடிய மணலை கோபுரமாக செஞ்சு அதுக்கு பூ வைத்து பொட்டு வச்சு வளையல் மாட்டி விட்டு காதோலை, கருகமணி எல்லாமே அதில் மாட்டி விடுவாங்க. கண்ணாடி, சீப்பு, வளையல், கண்மை எல்லாமே மங்களகரமான பொருள்கள் எல்லாத்தையுமே வச்சு அதை வழிபாடு செய்வாங்க. ஒரு விளக்கு வச்சு அதற்கு கலவை சாதம் செஞ்சு எலுமிச்சம்பழ சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளியோதரை, தேங்காய் சாதம், வடை இதெல்லாம் செஞ்சு அதற்கு படைப்பாங்க. அப்புறம் அதற்கு தீபாராதனை செஞ்சுட்டு அந்த நதியில் அந்த பொருள்களை பூரா ஓட விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மகிழ்ச்சியாக உறவினர்களோடு சேர்ந்து அந்த நதிக்கரையிலேயே உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. இந்த நாளில் எந்த பொருள் வாங்கினாலும் அது மேலும் மேலும் பெருகும் அப்படிங்கிறது அதனால தான் ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஆடிப்பெருக்கில் தான் வயல்களில் நடவு வேலையும் செய்வாங்க. அதனால தான் தை மாதத்தில் நல்ல விளைச்சல் கண்டு பொருளாதாரம் உயருது. புறநானூறு, சங்ககால இலக்கியங்கள்லையும் சிலப்பதிகாரத்துலேயும் இந்த ஆடிப்பெருக்கை பற்றி பல பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆடிப்பெருக்கன்று நதிகளை வணங்குறதோட லக்ஷ்மி குபேரரை வணங்கினாலும் செல்வம் பெருக்கும். 18ஆம் பெருக்கு முன்பாகவே பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு தானியங்களை ஊற வச்சு அதை ஒரு கிண்ணங்களில் போட்டு வைப்பாங்க. அது முளைப்பாரின்னு சொல்லுவாங்க. அதை ஆடி பெருக்கு அன்னைக்கு நதியில் கொண்டு போய் கரைப்பாங்க. அப்பையும் அதற்கு மஞ்சள், குங்குமம், பூவு எல்லாமே அந்த நதியோடு சேர்த்து விட்டுருவாங்க. இன்று எல்லாமே தமிழர்களுடைய கலாச்சாரமாக தொன்று தொட்டு செய்து வரக்கூடிய ஒரு செயல்பாடு. இது அருமையான பண்பாட்டு திருவிழா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.